ராஜாக்கூர் Sm கிஷோர் பிரதர்ஸ் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, அவங்க எதிரணி வந்துட்டாங்க.
ஏ பாட்டுகளை போடுங்கப்பா.
பாட்டு போட்டு பிளேயரை உற்சாகப்படுத்துங்கப்பா.
இப்போ பழைய மாமன் வந்துட்டு
களம் காளைக்கா டீம் வந்துட்டாங்க, அபிஷியல் டீம் வந்துட்டாங்க.
இதெல்லாம் ஸ்லோமோ போட்டா தரமா இருக்கும்.
பாட்டை
இதை மட்டும் கட் பண்ணி அப்படியே ஸ்லோமோ போட்டா சூப்பரா இருக்கும்.
பா கொஞ்சம் கமிட்டிக்கு உத்தரவு கொஞ்சம் முழிச்சிருங்க.
ஐ டிஇ
பா. இந்த பக்கம் லைன் நம்பர் யார் பாருங்க, அவங்க பிளேயர்ஸ் தான் இருக்காங்க, லைன் நம்பரே காணா. மனோஜ் இந்த பக்கம் லைன் நம்பர் யார் பாருங்க, போப்பா நில்லுப்பா. மனோஜ் கபிலு லைன் நம்பர் பண்ணுங்கப்பா அந்த பக்கம். வா
போன கொலை அத்து விட்ட.
வா லைன் நம்பர் வந்து இல்லைங்கப்பா. டைம் யாருப்பா? பா மனோஜ் கபில் லைன் நம்பரே போலப்பா. ஏய் லைன் நம்பர் வாங்க யாராவது.
எப்பா லைன் நம்பர் இல்லைங்கப்பா நம்ம பயலுக. ஏ இங்கிட்டு லைன் நம்பர் இல்லைங்கப்பா நம்ம பயலுக.
வரும்போது
ஆ ஆமாம் மாப்ள. தெரிஞ்ச பையன்ல சொல்லிடு.
ப்ரோ ப்ரோ எனக்கு தெரியும், வீடியோ லைவ் எடுக்குது. ஏய் விடுடா, உச்சிரு விடுடா.
அப்புறம் ஆ ஆமாம் மாப்ள.
கேமராவா?
அப்படிதான் நம்ம போட்டோ ஷூட்லாம் பண்ண வீடியோலாம் எடுத்தாடு புல்லு கட்டு தூக்கிக்கிட்டு போறோம்.
அப்புறம் சொல்லிடலாம்.
ஸ்கோர் போர்டு கரெக்டா இருங்கப்பா.
எந்த சாண்டு
வெட்டா புள்ளிய
ஏன் பாக்கி லைவ் போடுறேன் போடுறான்.
இந்தா உட்காந்துருக்கேன்.
இங்க
அவன் சேனல் வச்சிருக்கானா? பேசுவா
அதே இல்லை லைவ் எப்படி இருக்கு
உடையாம வருது. அது என்ன மொபைல் வச்சிருக்கானுங்களோ?
அதே சொன்னேன் அந்த ஜி தேர்ட்டீனா ஜி தேர்ட்டீனா
எங்க உட்காந்துருக்கேன்?
இந்த ஒரு அந்த
Third raid two or die raid Rajakkur.
எந்த கபடி இந்த கபடியில இருக்கானா?
உண்டா தள்ளிட்டு போ.
உறங்கான்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும் ராஜாக்கூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். பிடிச்சா கையில வச்சுக்கோங்க. அபிஷியல் சொல்ற கேட்டுங்க. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. ஆர்குமெண்ட் பண்ணா விளையாடுங்கப்பா. உறங்கான்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் ராஜாக்கூர் மூன்று வெற்றி புள்ளிகளும்.
ஏ ஒரு ஆள் பேசுங்கப்பா, ஒரு ஆள் பேசுங்க, யாரா இருந்தாலும்ப்பா.
வா கேப்டன் யாரோ ஒரு ஆள் பேசுங்க.
ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் பேசுங்க, எதுக்கு எல்லாம்?
ஏய் தம்பி வெளியே போன்னு சொல்லிட்டா எப்படியா உங்களுக்கு பாயிண்ட் கொடுப்பாரு. ஈச்
நடுவர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் இடையே சலசலப்பு.
கட் பண்ணு, கட் பண்ணு.
கடைசி நான்கு நிமிடம். இரு அணிகளும் சம புள்ளிகள். ராஜாக்கூர் நான்கு, உறங்கான்பட்டி நான்கு.
ஏ எதுக்கு எல்லாரும் போறீங்க? ஒரு ஆள் போங்க.
மணி நேரத்துக்குள்ள. ஆமா, அடுத்து இப்பதான் எங்க இதுல பத்து மணி இருக்கு. இன்னும் மூணு மேட்ச் இருக்கு. ஆமா ஆமா, இன்னும் மூணு மேட்ச் இருக்கு. அவங்க போறாங்க போறாங்க. நம்மளுக்கு இன்னும் போடல. போட்டுறாங்க. வா, வீட்டுல இருந்தா.
Twenty five, twenty six, twenty seven.
ஆமா. ஆ வா, வீட்டுல தானே இருப்ப.
ஆட்டத்தின் கடைசி மூன்றே நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம். ஏ எதுக்கு எடுத்தா கூடாது, அவங்களுக்கு தெரியும். பா ஸ்கோர் சொல்லுங்கப்பா.
இல்லை.
ராஜாக்கூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் உறங்கான்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும். இனி வரும் பெரிய கோட்டலோட நம்ம அணிகளுக்கு அஞ்சு அஞ்சு ரைடு மட்டும்தான் தரப்படும். இங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் கமிட்டியில் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. அஞ்சு அஞ்சு ரைடு தான். கமிட்டி சொல்றதை கேட்டு விளையாடுங்க.
ஏய் இல்ல
ஏய் லைன் நம்பர் கரெக்டா இருங்க.
அண்ணே அதெல்லாம் லைன் நம்பர் பாத்துக்கிறோங்க.
டேய்
லைன் நம்பருக்கு அண்ணா பிளேயரை கையில வைங்க,
ஏய் கையில வைங்கப்பா.
பிளேயரை கையில வைங்கப்பா. அபிஷியல் லைன் நம்பரு கோடை பாருங்க கீழே.
ஏய் நம்ம பையன் சூட்டா இல்லைங்கப்பா, என்னப்பா?
சரி ராஜாக்கூர் ஆறு, உறங்கான்பட்டி நாலு. Third raid Rajakkur, do or die raid. ஆட்டத்தின் உறங்கான்பட்டி ஐந்து, Sm கிஷோர் பிரதர்ஸ் ஏழு. கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
நீ பக்கு பக்குன்னு இருக்கா?
Sm கிஷோர் பிரதர்ஸ் ஏழு.
பக்கம் தான் ஆ
ஆ பக்கம் தீர்வு
இரு அணிகளும் சம புள்ளியில். உறங்கான்பட்டி ஏழு, ராஜாக்கூர் ஏழு.
ஸ்கோர் இரண்டு அணியும் சம புள்ளிகள். உறங்கான்பட்டி ஏழு, ராஜாக்கூர் ஏழு. ஒரு நிமிஷம் சொல்லியிருக்கோம் இல்லையா?
அதே ஏ அதான் ரைடு விட்டு அவன் காலை போய் பிடிச்சி அவன் வந்து பக்கு பக்கு கூட மீக்கல, அவன் ஓடி போய் அடிக்குது.
ராஜாக்கூர் ஃபர்ஸ்ட் ரைட். ஆன் பண்ணியாச்சு. இரு அணிகளும் சம புள்ளிகள். உறங்கான்பட்டி இரண்டாவது ரைடு. உறங்கான்பட்டி மூணு வெற்றி பேர், ராஜாக்கூர் ஒரு வெற்றி புள்ளிகள்.
டேய் ஒன்றை தள்ளி விட்டுருக்காமடா முட்டா குஞ்சுடா.
உறங்கான்பட்டி மூணாவது ரைடு. மூணாவது ரைடு. உறங்கான்பட்டி மூணாவது ரைடு, கடைசி ரைடு.
இந்தா லாக்குடா.
ஆ, அப்படி கையில் வச்சுக்கோங்க.
சூப்பர் அசால்ட்றான்
எப்படா?
கிசம் கிஷோர் பிரதர்ஸ் நாலு, உறங்கான்பட்டி மூன்று.
அவன் தொட்டு முடியான்.
ராஜாக்கூர் கடைசி ரைடு. அண்ணே அண்ணே இதால ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க.